நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க. சில பெண்மணி அழுகிறார், நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன், இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான், அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த நெல்மணியை கொண்டாந்து குவிச்சு வச்சிருக்கிறேன். 20 நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன், நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழல் இருக்குது, நெல்லெல்லாம் முளைச்சி போச்சு, இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் பிடிச்சிருக்கீங்க. கண்ணீர் விட்டு அழுகிறார். இது மிக கொடுமையான செயல். எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம், ஆனா உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்யாதது ஒரு கையிலாகாத தனமாகத்தான் நாம் பார்க்கிறோம். எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறார்கள். ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேல நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்த்து கொண்டிருப்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
நகைகளை அடமானம் வைத்து விவசாயம் செய்த விவசாயிகளின் நெல் மணிகளை வாங்காமல் மழையில் பாதிப்படையும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாகவும், உணவு உற்பத்தியை பெருக்க நினைத்தாலும் ஆளும் அரசு அதற்கு தடையாக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் குற்றச்சாட்டு.